அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கும்ப ராசி நேயர்களுக்கு மார்ச் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி அமைகின்றது, அதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரி, இதில் முதல் அமைப்பு கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் நன்மை எது தீமை எது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வெளிப்படையாக சொல்லணும்னா கும்பராசி நேயர்களுக்கு நான் பெருசாக பலன் சொல்கிற அமைப்புகளில் ஆர்வம் இல்லை. ஏன்னா இந்த மாதம் கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் தான் அதிகமாக இருக்குது. நல்லதை விட நல்லது அல்லாதது தான் அதிகமாக இருக்குது. அதனால் ஆனால் நீங்கள் இன்னொன்று புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, இது ஒரு கோச்சாரம். இருபது சதமானம் பலம் இதுக்கு, அவ்வளோதான். ஒரு பதினஞ்சு இருபது சதமானம் தான், அதுக்கு மேலே இதுக்கு வேலிட் கிடையாது. அதனால் உங்கள் சுய ஜாதகம் வலுத்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெரிய அளவில் இதை பயப்பட வேண்டாம். நல்ல தசாபுக்திகள் போகுதுன்னா பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? உங்கள் ஜாதகப்படியும் நேரம் சரியில்லாத தசாபுக்தி போகுது, ஆறு எட்டு கூட என்னோட தசாபுக்தி போகுது, அந்த மாதிரினா இந்த காலகட்டம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். சரிங்களா? சரி, எங்கெல்லாம் நன்மை அப்படின்னு சொல்லணும் முதல்ல பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிற சீரும் சிறப்புமான வேலை வாய்ப்புகள்னால் ஏதோ பரவாயில்ல, வண்டி ஓட்டுறதுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், முயற்சிக்கலாம். உத்தியோகத்தில் இடமாற்றத்தை ஏற்படுத்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏற்பட போகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதே போல் இந்த இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏதாவது மனை மாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், ஒரு இடத்துக்கு போகிறது, லாங் ட்ராவல் போகிறது, இந்த மாதிரி டிஸ்டன்ஸில் ட்ராவல்ஸ் போயிட்டு வர்றது, இதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய உதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு. எதிர்பார்த்த இடங்கள்ல சின்ன சின்னதான உதவிகள் எல்லாம் அவ்வப்போது டக்கு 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 டக்குன்னு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உதவிகள் கிடைக்கின்ற காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இதை பொறுத்த மட்டிலும் பெரிய அளவுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன வருமானங்கள் கிடைக்கும். அதாவது கடனாக கிடைக்கலாம், எப்படி வேணாலும் வரலாம், ஆனால் கையில் பண வரவுகள் கிடைக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஓரளவு முன்னேற்றம் தான். திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். புத்திரபாக்கியம் இது தாமதமாகாது. ஆக இந்த ரெண்டு அமைப்புகளும் எப்பவுமே கோச்சாரத்தினால தடை செய்யப்படாது, கவலைப்பட வேண்டாம். கல்யாணமும் குழந்தையும் அந்த விதத்தில் அது கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. அதே போல் கணவன் மனைவி அமைப்புகளுக்கு இடையில போய்கிட்டு இருந்த சண்டை சச்சரவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருக்கும், ஓரளவுக்கு. சரிங்களா? பெருசால ஓரளவுக்கு அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, சகோதரர் வழியிலிருந்து சின்ன சின்ன உதவிகளும் கிடைக்கும், சின்ன சின்ன கசப்புகளும் ஏற்படும், பார்த்து இருந்துக்கிடணும். ம் ரெண்டுமே கிடைக்கின்ற காலகட்டம். கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு ஏற்றம் பெறுகின்ற நல்ல காலகட்டமாகவே இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ஆலய தரிசனங்கள், நேர்த்திக்கடன்களை முடிப்பது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பு. ஆலய தரிசனம் செய்கிறதுக்கும் சிறப்பான காலகட்டம். சரிங்களா? அந்த வகையில் அது ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கிய அமைப்புகள் உட்பட மற்ற எல்லா அமைப்புகளிலும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் கோச்சாரம் சொல்லுது. அது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் எதுலேயும் அகலக்கால் பெரிதாக வச்சுக்கிடாமல் நிதானிச்சு இருக்கிறது தான் உங்களுக்கு மேன்மை அப்படிங்கிறத நீங்கள் முதன்மையாக மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக பொருளாதாரம், கடன் கொடுக்கறது வாங்குறது ரெண்டும் தவிர்க்கிறது நல்லது. உடல்நிலையில் தொந்தரவு வருதுன்னா டக்குன்னு மெடிக்கல் பார்த்துருங்க. நீங்களாக சுய மருத்துவம் எடுக்கணும், அதை எடுக்கணும், நோயை வீரியப்படுத்தி விடக்கூடாது. மூன்றாவது, எதை பண்ணாலுமே கொஞ்சம் டல்லாக இருப்பீங்க. அந்த மாதம் ரெண்டு நாளில் பண்ண வேண்டிய வேலையை அஞ்சு நாள் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க உட்காந்து. அந்த மாதிரி கொஞ்சம் சோம்பல் தன்மை கூடுதல் பெற்று அதிகரிக்கின்ற காலகட்டம் இது. கூடுதல் பெற்று அதிகரிக்கின்ற காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அந்த வகையில் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குடும்பத்தில் கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது அம்மா அப்பாவாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் குடும்பத்தில் அப்பப்போ அப்பப்போ ஒரு கசப்புக்கள் எட்டி பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதை ஒன்றும் தவிர்க்க முடியாதுங்க பெரிய அளவில். அந்த விதத்தில் அந்த ஒரு விஷயத்தில் கவனிச்சிருக்கணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இடங்கள் வேறு எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பம், பொருளாதாரம், தொழில், ஆரோக்கியம், குழந்தைகளின் படிப்பு, தேவையில்லாத அலைச்சல், வீண் கடன் தொந்தரவுன்னு எல்லாவற்றையும் இந்த மாதம் தொந்தரவு பண்ணும். ஓப்பனாக சொல்லணும்னா இந்த மாதம் கிட்டத்தட்ட நீங்கள் எழுபது சதமானத்திற்கும் மேலாக நிதானமாக தான் இருக்கணும். சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, எந்த எந்த கிரக நிலைகளுமே இல்லை மாத பலனில். சரிங்களா? ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், என்னையா அப்படி நெகட்டிவாக சொல்கிறேன், இதுக்கு அவங்க ராசி பலன் பார்க்குறோம், கோச்சாரம் அவ்வளோதான் சொல்லுதுங்க. உங்கள் சுய ஜாதகம் வலுத்துருச்சுன்னா திரும்பவும் சொல்கிறேன், நல்ல மேன்மை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த கோச்சார அமைப்பின்படி பெரிதாக ஏற்றம்னு சொல்கிற அளவுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை. அதனால் கொஞ்சம் கொடுக்கல் இந்த பண விஷயத்துலையும் தொழில் விஷயத்துலையும் உறவு விஷயத்துலையும் ஆரோக்கிய விஷயத்துலையும் இந்த நான்கிலும் சற்று நிதானத்தன்மையை பின்பற்றுவது கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மை. இந்த மாதம் பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பைரவ பெருமானை வழிபாடு செய்வது. எவ்ரி வீக் சாட்டர்டே, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் சென்று பைரவ பெருமானை வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. மாலை பொழுதுல மனதார வேண்டிக்கிட்டு வாங்க, எதுலேயும் அகலக்கால் வைக்காம வாங்க. பைரவரை வேண்டிட்டு வந்து இங்கே கடன் ஆகும்னு சொல்கிறேன், நீங்கள் கடன் வாங்கினீங்க வேணும்னு அப்படின்னா அது தொந்தரவு. சரிங்களா? அது கொழுப்புன்னு பைரவரே உதவி பண்ண மாட்டார் அப்புறம் உங்களுக்கு, அதை பார்த்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? ஆக கவனமாக இருந்துக்கிட்டு அதை கூடுதல் நம்ம மனம் தடுமாறாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த தெய்வ வழிபாடு. சரிங்களா? அது கடனை தடுக்க மாட்டார் பைரவர் வந்து நீங்கள் வாங்குற கை வேண்டாம், கொடுக்க கொடுக்காத போட அப்படிலாம் சொல்ல மாட்டார். அந்த மனநிலையை கொஞ்சம் தைரியப்படுத்தி வேணாம் பார்த்துக்கலாம், கடன் வாங்க வேணாம், ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி அப்படிங்கிற எண்ணத்தை கொடுப்பார். சரிங்களா? அந்த விதத்தில் அது ஒரு நன்மை, பார்த்து கவனித்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நிதானமாக இருங்கள். எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு துணை புரியும். நன்றி, வணக்கம்.